விளையாட்டு பிரியர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு காணொலி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்க கிடைத்திருப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. Pakistan மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையில் நேற்றைய நாளில் நிறைவுக்கு வந்திருந்த மிக முக்கியமான ஆட்டத்திலே Pakistan வெற்றி பெற்றிருக்கிறது பதினோரு ஓட்டங்களால். இதன் மூலமாக Pakistan அணி இந்த பதினேழாவது ஆசிய கிண்ணத்தினுடைய இறுதிப் போட்டிக்கு தேர்வாகி இருக்கிறது. Pakistan ஏற்கனவே நான்கு தடவைகள் ஆசிய கிண்ணத்தினுடைய இறுதிப் போட்டிக்கு தேர்வாகி இரண்டு தடவைகள் கிண்ணத்தை சுவீகரித்திருந்தவர்கள் என்பதை ஞாபகப்படுத்தத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு இலங்கையோடு, அதற்கு பின்னர் இரண்டாயிரம் ஆண்டு இலங்கையோடு, அதற்கு பின்னரான போட்டி இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டும் இலங்கையோடு, இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டும் இலங்கையோடு, இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டும் இலங்கையோடு, மன்னிக்கவும் ஐந்து தடவைகள் Pakistan அணி ஏற்கனவே இறுதிப் போட்டிக்கு தேர்வாகி இரண்டு கிண்ணங்களை சுவீகரித்திருந்தது. இப்போது Pakistan ஆறாவது தடவையாக இறுதிப் போட்டிக்கு அல் சல்மான் அலி அகா தலைமையிலே தேர்வாகி இருக்கிறது என்பதும் கவனிக்கத்தக்கது. ஆனால் இதற்கு முன்னரெல்லாம் Pakistan அணி மிக பலம் வாய்ந்த ஒரு அணியாக எதிரணிகளுக்கு சிம்ம சொற்பமாக செயற்பட்டுக் கொண்டிருந்தது. இம்முறை எல்லா அணிகளும் எள்ளி நகையாடக்கூடிய ஒரு நிலையிலே தான் Pakistan அணி இருந்தது. அவ்வளவு பலமான வலுவான அணியாக Pakistan உடைய செயற்பாடுகள் இருக்கவில்லை. ஏராளமான விமர்சனங்கள் இருந்தன. இந்த விமர்சனங்களை எல்லாம் துடைத்து களைந்து இப்போது இறுதிப் போட்டிக்கு இவர்கள் முன்னேறி இருக்கிறார்கள் என்பதுதான் பாராட்டத்தக்கதும் வாழ்த்தத்தக்கதாகவும் இருக்கிறது. பல தரப்பட்ட நெருக்கடிகள், விமர்சனங்கள் எல்லாவற்றுக்கும் மத்தியில் இருந்து எழுந்து வந்து ஒரு பீனிக்ஸ் பறவை போன்று இறுதிப் போட்டிக்குள்ளே Pakistan நுழைந்திருக்கிறது. ஆப்கானிஸ்தான் அணி, பங்களாதேஷ் அணி, இலங்கை அணி இவ்வாறான அணிகள் ஒட்டுமொத்தத்தில் Pakistan ஐ விடவும் கொஞ்சம் வலுவாகத்தான் இருந்தன. ஆனால் அந்த அணிகளை எல்லாம் வெற்றி கொண்டு Pakistan அணியால் இறுதிப் போட்டிக்கு முன்னேற முடிந்திருக்கிறவை வாழ்த்துக்குரிய அல்லது பெருமைக்குரிய விஷயம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மூன்று இந்திய Pakistan அணிகளுக்கு இடையிலான போட்டி இருக்கிறது என்று என்னுடைய முன்னைய காணொலிகளிலே நான் சொல்லியிருந்தேன். அதிகமாக மூன்று தடவைகள் Pakistan இந்திய அணிகள் இந்த ஆசிய கிண்ண தொடரிலே விளையாடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று அந்த வாய்ப்பு வருகிறது. வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவும் Pakistan உம் முட்டி மோத போகின்றன. ஏற்கனவே குழுநிலை ஆட்டம், சூப்பர் போர் ஆட்டம், இப்போது final என்று சொல்லி இந்த இரண்டு அணிகளும் மோத போகின்றன. முன்னைய இரண்டு ஆட்டங்களிலுமே India தான் வெற்றி பெற்றிருக்கிறது. இறுதி ஏழு டுவெண்டி டுவெண்டி போட்டிகளிலே இந்திய Pakistan அணிகள் விளையாடிய ஆட்டங்களிலே India தான் வெற்றி பெற்றிருக்கிறது. ஏழு சர்வதேச ஆட்டங்கள், ஒரு நாள் போட்டிகளும் உள்ளடக்கம். இந்தியாவினுடைய கைதான் ஓங்கி இருக்கிறது. கடந்த போட்டியிலே சூரியகுமார் யாதவ் சொல்லி இருந்தார், ரைவல்ரி என்று சொல்லி சொல்லாதீர்கள், நாங்கள் ஒன் சைட் கேமாகத்தான் நாங்கள் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்திய Pakistan அணிகளுக்கு இடையிலான போட்டிகளை ரைவல்ரி என்கின்ற பதத்தோடு அழைக்காதீர்கள் என்று சொல்லியிருந்தார். கைலாகு பிரச்சனை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறியிருந்தது. கைலாகு கொடுக்க மறுத்தமை. அதற்கு பின்னர் ஹாரிஸ் ரவுஃப் மைதானத்திலே இந்திய ரசிகர்களை சீண்டும் விதமாக ஆறுக்கு சைபர் என்கின்ற அடிப்படையில் சமீட்சை மேற்கொண்டிருந்தார். ஒரு ஒரு சிக்னலை கொடுத்து இந்திய ரசிகர்களை கோபப்படுத்தி இருந்தார். இதற்கு இப்போது இந்திய Cricket சபை ஐசிசியிடம் முறைப்பாடுகளை செய்திருக்கிறது. ஏற்கனவே Pakistan Cricket சபையும் ஐசிசியிடம் முறைப்பாடுகளை செய்திருந்தது. போட்டி மத்தியஸ்தரை நீக்க வேண்டும், இல்லாவிட்டால் நாங்கள் விளையாட மாட்டோம் என்று சொல்லி இப்படி ஏராளமான டிராமா இந்த தொடரிலே அரங்கேறி இருந்த நிலையில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரண்டு அணிகளும் முட்டி மோத போகின்றன. என்ன நடக்கும் என்று சொல்லி நாங்கள் பொறுத்திருந்துதான் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். பங்களாதேஷ் அணியை பொறுத்தவரையில் பங்களாதேஷ் அணி நேற்றைய நாளில் முற்று முழுதாக சோடை போயிருந்தது என்று சொல்ல முடியாது. போட்டியை முழுவதுமாக பங்களாதேஷ் தான் கட்டுப்பாட்டிலே வைத்திருந்தது. முதலில் துடுப்படுத்த ஆடியிருந்த Pakistan அணி வெறுமனே நூற்று முப்பத்து ஐந்து ஓட்டங்களை தான் பெற்றது. துபாய் ஆடுகளத்திலே நூற்று முப்பத்து ஆறு என்கின்ற வெற்றி இலக்கம் அவ்வளவு பெரிய கடினமான இலக்கு கிடையாது. ஆனால் கடினமான தரமான பந்து வீச்சு Pakistan உக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தது. பாருங்கள், பன்னிரண்டு ஓவர்கள் நிறைவில் ஐம்பத்து ஐந்து ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை இழந்திருந்தார்கள். இறுதி எட்டு ஓவர்களிலே எண்பது ஓட்டங்கள் மூன்று விக்கெட்டுகளை இழந்தார்கள். இதன் அடிப்படையிலே தான் Pakistan போட்டியிலே வெற்றி பெறக்கூடியதாக இருந்தது. முதல் பத்து ஓவர்களிலே நாற்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள் என்று தடுமாறிக் கொண்டிருந்தார்கள். இப்படி முற்று முழுவதுமாக போட்டி பங்களாதேசனுடைய கட்டுப்பாட்டிலே தான் இருந்தது. ஷஹின் ஷாஃப்ரிடி ஆடுகளம் வந்ததற்கு பின்னர் போட்டி கொஞ்சம் வேகம் எடுத்தது. ஹாரிஸ் முகமது ஹாரிஸ் இதே போன்று ஃபாஹிம் அஷ்ரப் இவர்களுடைய துடுப்பாட்டத்துடையும் கை கொடுக்க நூற்று முப்பத்து மூன்று என்கின்ற ஒரு எண்ணிக்கையை இவர்களால் பெறக்கூடியதாக இருந்தது. நான்கு ஓட்டங்களை ஃபர்ஹான் ஆரம்ப வீரர், ஃபக்கார் ஜமான் பதிமூன்று, சாய்மாயு பூஜ்ஜியம், சல்மான் அலியாகா இருபத்தி மூன்று பந்துகளிலே பத்தொன்பது, கடந்த போட்டியினுடைய ஆட்டநாயகன் ஹுசைன் டலாத் மூன்று, முகமது ஹாரிஸ் முப்பத்தி ஒன்று, இரண்டு சிக்சர்கள் உள்ளடக்கம். ஷஹின் ஷாஃப்ரிடி இரண்டு சிக்சர்களோடு இவர் மொத்தம் இந்த தொடரில் எட்டு சிக்சர்களை விளாசி இருக்கிறார். பத்தொன்பது ஓட்டங்கள். முகமது நவாஸ் இருபத்தி ஐந்து ஓட்டங்கள், ஃபாஹிம் அஷ்ரப் பதினான்கு, உதிரிகள் நான்கு, நூற்று முப்பத்தி ஐந்து பெறப்பட்டது. மூன்று விக்கெட்டுகளை டஸ்கின் அகமது, மஹதி ஹசனுக்கு இரண்டு கிடைத்தது, ரிசார்ட் ஹுசைனுக்கு இரண்டு கிடைத்தது. முஸ்தாபிசுர் ரஹ்மான் முப்பத்தி மூன்றுக்கு ஒன்று. பங்களாதேஷ் பதிலுக்கு துடுப்படுத்த ஆடியது. பங்களாதேஷினுடைய ஆரம்பம் மிகச்சிறப்பாக அமைந்திருக்கவில்லை. கடந்த இரண்டு போட்டிகளிலும் அரைச்சதம் அடித்திருந்த சாயிப் ஹசன் பதினெட்டு ஓட்டங்களோடு ஆட்டமிழந்தார். ஃபர்வீஸ் ஹுசைன் எமான் ஓட்டமில்லாது ஆட்டமிழந்தார். டவுஹிட் ஹிடோய் ஐந்து, மஹதி ஹசன் பதினொன்று, நூருல் ஹசன் பதினாறு ஓட்டங்கள். அதே போன்று ஷமீம் ஹுசைன் முப்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆரம்ப வீரர்கள் விரைவாகவே அறுபத்தி மூன்று ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை இழந்திருந்தார்கள். பின்னர் ஆறாவது விக்கெட்டும் கூட எழுபத்து மூன்று ஓட்டங்களை பெற்ற வேளையில் அணித்தலைவர் ஜாக்கீர் அலி ஆட்டமிழந்திருந்தார். பின்னர் Pakistan சிறப்பான பந்து வீச்சு. ஷஹின் ஷாஃப்ரிடி பதினேழு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள், அவர்தான் ஆட்டநாயகன் விருதையும் பெற்றுக்கொண்டார். ஹரிஸ் ரவுப் முப்பத்து மூன்றுக்கு மூன்று. வேகப்பந்து வீச்சாளர்களேயே மொத்தமாக ஆறு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார்கள். சைம் அயூப் நேற்றைய நாளில் அவர் டக் அவுட் ஆகியிருந்தார். நான்காவது டக் அவுட் என்று சொல்லலாம். இந்த ஆண்டிலே ஏழு டக் அவுட்டுகள் ஆகியிருக்கிறார். டுவெண்டி டுவெண்டிகளிலே ஆறு டக் அவுட் ஆகியிருக்கிறார். ஆனால் விக்கெட்டுகளை இவர் அள்ளி கொண்டிருக்கிறார். எட்டு விக்கெட்டுகளை இவர் கைப்பற்றியிருக்கிறார். பதினாறு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்கிறார்.
இந்திய அணி இந்த ஆண்டிலே இடம்பெற்றிருக்கின்ற டுவெண்டி டுவெண்டி போட்டிகளிலே அதிகமான வெற்றிகளை பெற்றிருக்கின்ற அணி என்கின்ற தொன்னூற்று இரண்டு சதவீதமான வெற்றிகளை பெற்றிருக்கின்ற அணியாக இந்திய அணிதான் திகழ்ந்து வருகிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. வாழ்த்துக்கள் இந்திய மற்றும் Pakistan அணிகளுக்கு இடையிலான போட்டிக்கு. இது தொடர்பான இன்னும் விவரங்களோடு இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் தில்லையம்பலம் Tharaneetharan.